Sir, திருவண்ணாமலையில ரெண்டு போலீஸ்காரங்க சேர்ந்து ஆந்திராவில் உள்ள ஒரு பொண்ணு, காய்கறி இறக்க வந்த பொண்ணை கூட்டிட்டு போய் ரேப் பண்ணிருக்காங்க.
சில நடவடிக்கை எடுத்தாங்கல்ல.
ஆமா, அது குறித்து இந்த காவல்துறையுடைய நட- இந்த செயல்பாடுகள் குறித்து.
காவல்துறை மட்டுமல்ல, பல பல்வேறு துறைகளில் பொதுவாக பாலியல் சீண்டல் என்பது இருக்கவே செய்கிறது. அரசு இந்த விவகாரத்தில் உடனடியாக அவர்களை கைது செய்திருப்பது ஆறுதல் அளிக்கிறது. அரசு பணியில் இருக்கக்கூடிய போன்ற பாலியல் சீண்டல் தொல்லைகள் ஏற்படாத வகையிலே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு அரசு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும்.
சார், இப்போ அமெரிக்க அதிபர் வந்து இந்திய படங்களுக்கு வந்து நூறு சதவீதம் வரி விதிச்சிருக்காரு. இது நீங்க இந்திய நாடாளுமன்றத்துல வந்து பேசுறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா? இல்ல அதுக்கு முன்கூட்டியே இதுக்கு உண்டான நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கு எதனா வாய்ப்பு இருக்கா?
அரசு தான் இதுல வந்து பதில் சொல்லணும், உரிய நடவடிக்கை எடுக்க ஆவணம் செய்யணும். நம்முடைய பிரதமர் அவர்கள் அமெரிக்க அதிபரோடு நல்ல உறவை பேணி வருகிறார். ஆனால் இந்தியாவுக்கு எதிராக, இந்திய மக்களுக்கு எதிராக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பல்வேறு வகையில் தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார். வரி விதிப்பு தாக்குதல்களை. அது குறித்து நம்முடைய அரசு அல்லது பிரதமர் மௌனம் சாதிக்கிறார்கள் என்பதுதான் மகிழ்ச்சி அளிக்கிறது. இது குறித்து பேசுவதற்கு எதிர்கட்சிகள் முயன்றாலும் மக்கள மக்களவையிலே அனுமதிப்பதில்லை. வருகிற கூட்டத்தொடரில் எதிர்கட்சிகள் இது போன்ற அமெரிக்க நடவடிக்கைகளுக்கு கட்டாயம் எழுப்புவோம், அதற்கான முயற்சிக்கு.
சார், எண்ணூர்ல வந்து ஒன்பது பேர் வந்து மின்சாரம் தாக்கி இறந்திருக்காங்க. அதுவும் வட மாநிலத்தை சேர்ந்தவங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏதாவது பணி அஜாக்கிரதையா அந்த மாதிரி எதனா நடந்திருக்கா?
அது வந்து அரசாங்கம் ஆய்வு செய்ய ஆணையிட வேண்டும். முதல்வர் உடனடியாக தலையிட்டு நடவடிக்கை எடுக்கிறார். உயிரிழந்த குடும்பத்தினருடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக், தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் வடமாநிலங்களை சார்ந்தவர்கள் என்று பாகுபாடு பார்க்காமல் தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் குடும்பத்தினருக்கு உரிய இழப்பீடு வழங்கவும், இனிமேல் இது போன்ற விபத்துகள் நடவாத வகையிலே உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ஏற்கனவே ஒரு முக்கியமான சம்பவம் வந்து பாத்தீங்கன்னா, இத்தனை மாவட்டங்கள் நடக்காத ஒரு விஷயம் வந்து கரூர்ல நடந்தது. ஆஹ் அதே போல அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, நம்ம செய்தித்தாள்லாம் பார்க்கிறோம். கரண்ட் போச்சு, அதுக்கப்புறம் தான் இந்த சம்பவம் வந்து அதிகமா ஏற்படுது மாதிரி அவங்களும் சொல்றாங்க. அதே மாதிரி பாதுகாப்பு குறைபாடும் கையாளுறாங்க. நீங்க பாக்குறீங்க.
மற்ற மாவட்டங்கள்ல நடக்கல அப்படின்னு சொன்னா அந்த மாவட்டங்கள்லாம் என்ன, ஆந்திராவில் இருக்கா, கர்நாடகாவில் இருக்கா, கேரளாவில் இருக்கா? தமிழ்நாட்டில் அந்த மாவட்டங்கள்ல ஒரு பேரணி ஒரு பரப்புரை மேற்கொள்வது அதிமுக ஆட்சியில் இருந்ததா திமுக ஆட்சியில் இருந்ததா? இந்த ஒப்பீடு தவறானது. மற்ற இடங்களில் பாதுகாப்பு தந்த அதே தமிழ்நாட்டு காவல்துறை தான் கரூரிலும் இருக்கு. மற்ற மாவட்டங்களில் பரப்புரை செய்கிறது தமிழ்நாடு அரசு என்பது அவருக்கு ஒத்துழைப்பு என்றால் இங்கே ஒத்துழைப்பு மறுப்பது யார்? வெறும் செந்தில் பாலாஜி அவர்களை மட்டுமே குற்றவாளி என்று சொல்ல விரும்புகிறாரா? அப்படி என்றால் அவர் என்ன வகையான குற்றத்தை செய்தார்? ஆட்களை ஏறினாரா? கல் எறிந்தாரா? வன்முறையை தூண்டினாரா? அதனால் போலீஸ் லத்திச்சார்ஜ் நடந்து துப்பாக்கி நடந்து உயிரிழப்பு ஏற்பட்டதா? இதுதான் வந்து அரசியல் நேர்மையற்ற ஒரு கருத்து. அது வந்து ஸ்டாம்பேட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய ஒரு நெரிசல் சாவுகள், கூட்ட நெரிசல்ல திறந்திருக்காங்க.
தற்போது.
ஒரு ஸ்கொயர் மீட்டரை நாலு பேர் அல்லது அஞ்சு பேர் தான் நிற்க முடியும்.
அண்ணா, மணி ஆயிடுச்சுண்ணா.
ஆனா பத்து பேர் பதினஞ்சு பேர் இருக்கிற அளவுக்கு கூட்டம் அந்த இடத்துல திரண்டு இருக்கிறாங்க. பத்து மணி நேரம் காத்திருக்காங்க. அதனால ஏற்பட்ட ஒரு தற்காப்பு முயற்சி, ஆஹ் நம்ம பிழைச்சா போதும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் அந்த இருந்து தப்பிக்க முயற்சி முயற்சிக்கிறாங்க. அதுல கீழே பேலன்ஸ் பண்ண முடியாம விழுந்தது மேல அப்புறம் ஏறி மிதிச்சு ஓடுனதுனால ஏற்பட்ட சாவு அப்படிங்கிறது நூறு விழுக்காடு கண்கண்ட உண்மை. அதை போய் மறைச்சு அதுல வந்து ஒரு சதி இருக்கு சொல்றதும், உள்நோக்கம் கற்பிக்கிறதும், திமுக அரசு மீது பழி போடுவதும் இது இது வந்து மிக மிக ஆபத்தான ஒரு அரசியல். அவருக்கே இது நல்லதல்ல. இது அவர் சுயமா சிந்திச்சு சொன்னதா நான் பார்க்கல. அவர் கூட சுற்றி இருக்கிறவங்க அவரை உசுப்பேத்தி அவருக்கு இந்த மாதிரி இன்புட்ஸ் கொடுத்து இப்படி பேசுங்கன்னு அவருக்கு வந்து ஒத்திகை செய்து பேச வைக்கிறாங்க.
போதுண்ணா, ரொம்ப நேரம் ஓடி இருக்கணும், டைம் ஆயிடுச்சு.
அவருக்கு என்றைக்கு சுயமாக சிந்தித்து செயல் திட்டங்களை வரையறுக்கிறாரோ அப்போதுதான் அவருக்கு ஒரு நல்ல அரசியல் எதிர்காலம் உருவாக்கும்.